திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாகக் காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள் எண் முப்பத்தி ஐந்து. வணக்கம். மனத்தூய்மையே அறம் என்று கூறிய வள்ளுவர், இப்போது அந்த மனத்தூய்மைக்கு ஊறு விளைவிக்கும் நான்கு பெரும் பகைகளை குறித்து எச்சரிக்கை செய்யும் திருக்குறளின் முப்பத்து ஐந்தாவது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இது அறத்திற்குத் தடையாக இருக்கும் நான்கு முக்கிய மனக்குற்றங்கள் எவை என்பதையும், அவற்றை நீக்கி வாழ்வதே உண்மையான அறம் என்பதையும் விளக்குகிறது.
அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறவழியில் பயணிக்க விரும்புகிறவர்கள் தவிர்க்க வேண்டிய நான்கு பெரும் பாவங்களை வள்ளுவர் இங்கே ஒரே குறளில் பட்டியலிடுகிறார். அந்த நான்கு குற்றங்களும் எவை என்று பார்ப்போம். மனக்குற்றம், பேராசை, கோபம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் கொடுக்காமல் விலக்கி மன தூய்மையுடன் வாழ்வதே அறமாகும்.
மனதின் தூய்மையை நாசமாக்கும் இந்த நான்கு தீமைகளையும் விலக்கி வாழ்வதே எந்த ஒரு சடங்கையும் விட சிறந்த அறச்செயல் என்று வள்ளுவர் அறத்தின் உண்மையான வடிவத்தை இங்கே வரையறுக்கிறார்.
இந்த நான்கு குற்றங்களும் நம்மோடு இருப்பின் நாம் செய்யும் எந்த பெரிய அறமும் முழுமை பெறாது. எனவே மன தூய்மைக்காக இந்த நான்கு தீய குணங்களையும் வேரறுப்போம். உள்ளத்தால் நல்லறம் புரிவோம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.